Hi friends, welcome to Saki vlog. இன்றைக்கி நம்ம வந்து பிரண்டை தொக்கு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். வாங்க, அதுக்கு தேவையானதெல்லாம் பார்த்துடலாம். அரை கிலோ பிரண்டை எடுத்து அதை நார் நீக்கி வச்சுருக்கேன். கால் கிலோ சின்ன வெங்காயம் தொலி நீக்கி வச்சுருக்கேன். கால் கிலோ பூண்டு, சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பிரண்டையை வந்து நல்லா அரைச்சி கூழ் செஞ்சு வச்சுக்கோங்க. பெருங்காயம் எடுத்திருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு 2 ஸ்பூன், வெந்தயம் வறுத்து பொடி செஞ்சது 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உளுந்து வறுத்து பொடி பண்ணது ஒரு 5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள் 3 ஸ்பூன், புளி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு உருண்டை எடுத்து வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் தேவையான அளவு எடுத்துக்கிறோம். ஒரு 300 ml எடுத்து வச்சுக்கிறோம் நல்லெண்ணெய். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 300 mlக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாகட்டும், நல்லா காயட்டும். 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து போட்டு அது வெடிக்கட்டும். நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ பிரண்டையை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், நல்லா கூழ் செஞ்சு அதை வந்து அந்த எண்ணெயில் நம்ம ஃபுல்லாக சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஃபஸ்ட்டே வந்து எண்ணெயில் வந்து பிரண்டை அரைச்சி சேர்த்துட்டோன்னா நம்மளுக்கு வந்து தொண்டையில் சாப்பிடும்போது பிரண்டை சாப்பிடும்போது அரிக்கும், அந்த மாதிரி அரிக்காது. அதுக்காக தான் நம்ம எண்ணெயிலே ஃபஸ்ட்டு பிரண்டையை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் ஃபுல்லாக போட்டு அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். அது நல்லா மிக்ஸ் ஆகட்டும், நல்லா வேகணும். ஃபுல்லாக நல்லா வதங்கி வரட்டும், பூண்டும் சின்ன வெங்காயமும் சேர்ந்து. இப்போ வந்து எடுத்து வச்சிருந்த உப்பை அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு சேர்த்தா வந்து அந்த பிரண்டையில் ஸ்டார்டிங்லேயே உப்பு சேர்த்துட்டோம்னா அந்த சாப்பிடும்போது அரிக்காது பிரண்டை தொக்கு வந்து. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதங்கிருச்சு. எடுத்து வச்சிருந்த உளுந்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம்ல வறுத்து அந்த பொடியை வந்து நம்ம அதில் சேர்த்துக்குருவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உளுந்து சேர்க்கும்போது அடி பிடிக்கும், அடி பிடிக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம் அதில் சேர்த்துக்கிடுவோம். மிளகாயும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வரணுங்க, பொறுமையாக செய்யுங்க. ஒவ்வொரு இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூளையும் இப்போயே சேர்த்துக்கிடுவோம். வெந்தய பொடியும் இப்போயே சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடி பிடிக்காமல் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த புளித்தண்ணியை சேர்த்துக்குருவோம். திக்காக எடுத்து வச்சுக்கோங்க. புளித்தண்ணி வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, திக்காக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த புளித்தண்ணியை சேர்த்து விட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வரணுங்க. இப்போ அடுப்பை சிம்மில் போட்டு ஒரு அரை மணி நேரம் கூட நல்லா எண்ணெய் பிரிய அடுப்பில் போட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், நல்லா வதங்கி வரணும். இப்போ நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இறக்க போகும்போது பெருங்காய பொடி ஒரு ஸ்பூன் போட்டு இறக்குனா போதும் நமக்கு. இப்போ நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த பிரண்டை எல்லோரும் சாப்பிட்டு ட்ரை பண்ணுங்கள். பிரண்டை வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. எலும்பு தேய்மானம், மூட்டு வலி இதெல்லாம் உள்ளவங்க அடிக்கடி சாப்பிடுங்க. கால்சியம் சத்து கம்மியானவங்க சாப்பிடுங்க, நல்லாவே இது பலன் தரும். வாய்வு பிரச்சனை உள்ளவங்களும் இந்த பிரண்டை தொக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து சரியாகுது. நாங்கள் வீட்டில் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம், நல்லாவே பலன் தரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்க்கலாம். சுடு சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லாயிருக்கும். அதை விட தோசையில் இட்லிக்கு வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அது சாப்பிடணும் போல் அவ்வளோ ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.